இந்த சாறில் அந்த கரையாம்புத்தை கரைச்சி பூசினாங்கன்னா 3 டோஸில் எப்பேற்பட்ட மூட்டு வலியும் சரியாயிரும்.
அதாவது மூணே வேலை தான், பெருசா ஒண்ணும் இல்லை.
3 வேலை தான், மூட்டுக்கு மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் அவங்க அசையும் மூட்டு எங்கே இருக்கோ அத்தனை இடத்துக்கும் அந்த நம்ம கரையான் புற்று மண்ணும் இதோட சாரும்.
வணக்கம் நண்பர்களே, என்னுடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய மதிப்புக்குரிய குருநாதர் சித்தர் ஆனந்தையா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு என்னுடைய கையில் இருக்குது பார்த்தீங்கன்னாக்க அப்படி ஒரு அற்புதமான மூலிகை, தினமும் நம்ம பயன்படுத்துகிற மூலிகை, பயன்படுத்த தவறிய மூலிகை அப்படின்னு ஒன்று சொல்லலாம்.
மூலிகை
இதுக்கு பேர் தான் வந்து கற்பூர வள்ளின்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சளி சார்ந்த பிரச்சனைக்கு எல்லாமே பயன்படுத்துவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிம்ஃப் நோடுன்னு சொல்லுவாங்க, அதாவது நிணநீர் கட்டி, லிம்ஃப் நோட், நிணநீர் மண்டலத்தில் ஏற்படக்கூடிய அந்த கட்டிகளை குணமாக்கிறதுக்கும், சூடு கட்டியை குணமாக்கிறதுக்கும், ஈரக்கட்டியை குணமாக்கிறதுக்கும் இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் விளக்குல எண்ணெய் தேய்ச்சி விளக்குல வாட்டி ஒத்தனை கொடுப்பாங்க. 3 நாள்ல அந்த கட்டி கரைஞ்சி போகும். இந்த லிம்ஃப் நோடுன்னு சொல்ற அந்த கட்டி கரைஞ்சி போகும். அப்படிப்பட்ட அற்புதமான விஷயத்துக்கு இதை பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லை, சளி சார்ந்த பிரச்சனைகள், சின்ன குழந்தைங்களுக்கு சளி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எண்ணெயில போட்டு, அதாவது நார்மலா இருக்கிற தேங்காய் எண்ணெயில போட்டு கொதிக்க வச்சு நெஞ்சில பூசுவாங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது தான். ஆனா இதையும் தாண்டி என்னுடைய குருநாதர் இதுல இருந்து என்ன சொல்ல வரான்னு பார்ப்போம். ஐயா, நீங்க எப்பவுமே ஒரு மூலிகை எடுத்தாக்க ஒரு வித்தியாசமான தகவலை சொல்வீங்க.
ஆமா ஆமாயா,
இன்னைக்கு நீங்க எப்படி வித்தியாசமான ஒரு தகவலை சொல்ல வரீங்க?
இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு தகவல், யாருமே கேட்காத ஒரு தகவலை நம்ம சொல்லுவோம்.
இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம் சொல்லிடுவோம்.
இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை மூட்டு வலி.
மூட்டு வலி கண்டிப்பா இந்த பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கு.
ஆமா, வீட்டுக்கு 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 வாசப்படி இருக்க இல்லையா, மூட்டு வலி இருக்கு.
மூட்டு வலி இருக்கு.
இதுக்கு இந்த இலையோட சாறை எடுத்து நம்ம கரையான் புத்து இருக்குல்ல, புற்று, அந்த மேலே இருக்கிற மண்ணை எடுத்து வீட்டில் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒன்றை தட்டி சளிச்சு பவுட்ரு பண்ணி இந்த சாறில் அந்த கரையாம்புத்தை கரைச்சி பூசினாங்கன்னா 3 டோஸில் எப்பேற்பட்ட மூட்டு வலியும் சரியாயிரும்.
கரையான் புத்து, ஏங்க இதோட வேற யாருங்க மெசேஜ் பெருசா சொல்ல முடியும்? அதாவது மூணே வேலை தான், பெருசா ஒண்ணும் இல்ல.
3 வேலை தான், மூட்டுக்கு மட்டும் கிடையாது, ஃபைனல் கார்டு, சர்வேக்கல் கழுத்து, ஷோல்டர் பெயின், கை JointPain, எல்லா இடத்துலையும் அவங்க அசையும் மூட்டு எங்கே இருக்கோ அத்தனை இடத்துக்கும் அந்த நம்ம கரையான் புற்று மண்ணும் இதோட சாரும் எங்கள் குருநாதர் பூசு.
அப்பா, இந்த கரையான் புற்றுல பாத்தீங்கன்னாக்கா அதோட எச்சல் இருக்கு இல்லைங்களா, அதுதான் மருத்துவ குணம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதுதான் மண்ணு.
அந்த எச்சல் உள்ள அந்த மருத்துவ குணம் உள்ள அந்த மண்ணை எடுத்து இதோட இந்த சாறு எடுத்து கலந்து ஐயா சொன்ன மாதிரி பூசிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட மூட்டு வலி, முதுகு வலி, எல்ஃப் மூணே வேலை, மூணே வேலை சரியா போகும்னு சொல்றாரு.
3 டோஸ், 3 டோஸ் சரியாயிரும்.
இதோட சேர்த்து ஐயா வேற என்ன இதுல மருத்துவ குறிப்பு இருக்கு ஐயா?
இதுலையா இந்த சாறை வந்து இடித்து ஸ்டமக் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு கொடுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் ஒழுங்கா ஜீரணமாக மாட்டேங்குது.
ஆகல.
இந்த நம்ம கடையில் இன்னைக்கு வாங்கினோம்னா ஓம வாட்டர் செரிக்கலை அப்படின்னா ஓம் வாட்டர் வாங்குறோம்ல, அந்த ஓம் வாட்டர் வந்து கெமிக்கல் தான்.
ஆமாங்க ஐயா.
அந்த ஓம உப்பு அப்படிங்கிறத வந்து ஒரு லிட்டரு சூடான தண்ணியில் சும்மா 2 பீஸ் உப்பை போட்டாங்கன்னா அது ஓம வாட்டர் ஆயிரும்.
ஆமா. ஓகே. ம்.
ஏன்னா இது நம்மளா சாறு எடுத்து கொடுத்தோம்னா நேச்சுரல். நம்ம கண்ணுக்கு முன்னால் வீட்டில் தொட்டியில் வளர்த்துருப்பாங்க, எதுக்கு வளர்க்குறோம்னே அவங்களுக்கே தெரியாது.
தெரியாது. ஒரு சிலர் இது வாசனை கொசு வராதுப்பா அப்படின்வாங்க. ஆனா இது உண்மையான விஷயம் இல்ல, அவங்களுக்கு தெரியல.
ஆமாம், தெரியல. அது போக இது வந்து சளி சார்ந்த பிரச்சனைக்கு வந்து இந்த இலையை கசக்கி சாறு எடுத்து தேன் கலந்து சாப்பிடணும்.
ம்.
சின்ன குழந்தைகளுக்கு ஒரு 2 ஸ்பூன் இந்த சாறு, 1 ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டு கொடுத்தாங்கன்னா 2-3 டோஸில் சளியெல்லாம் அப்படியே மலமாக இறங்கிரும்.
ம். ஓ, மலமா?
மலமாக உள்ளே போன சளி வந்து தொண்டையிலேருந்து அப்படியே கரைஞ்சி மலத்துக்கு போயிடும்.
அப்பா.
திரும்ப வெளியவோ அது ரொம்ப கஷ்டப்பட்டு வாமிட் பண்ணியோ அந்த மாதிரி வராது. இது வந்து அப்படியே இலைக்கு மலமாக கொண்டு வர்றதுக்கு இதுக்கு அந்த பவர் உண்டு.
ஓ,
இலை எங்கேயும் இவங்க வீட்டில் இல்லை அப்படின்னா பக்கத்தில் நீங்கள் பறிச்சுட்டு வந்தாலும் வீட்டில் அப்படியே தனி இலையாக ஒடிச்சு இப்படி தனி இலை ஒன்றொன்னா கொண்டு வந்து வச்சாங்கன்னாலும் 15 நாள் ஆனாலும் காயாது, அப்படியே தான் இருக்கும்.
ஆமா, அது அப்படியே தான் இருக்கு, அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம், இது வந்து மிகப்பெரிய வைரஸை கொல்றது.
ஓ
நம்ம இப்போ கொரோனா வந்ததில் அப்போ கபசுர குடிநீரில் உள்ள எல்லா கஷாய சரக்குலையும் இது ஒரு கஷாய, இது ஒரு கேரக்டர், அதில் இது ஒரு மூலிகை அதில் சேர்ந்து இருந்தது.
ஓஹோ, இது ஒரு மூலிகை இருந்தது. அற்புதம், அற்புதம், அற்புதம். நேரிலே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு என்னுடைய குருநாதர். இந்த கற்பூரவள்ளியை இவ்வளவு நாள் நீங்க எதுக்கு எதுக்கு பயன்படுத்தீங்கன்னு தெரியல, இனி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கும் நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்றத மக்களுக்கு அழகா புரிய வச்சிருக்காரு. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.